செப்டம்பர் 5ஆம் தேதி உலக முதுகு தண்டுவடம் பாதிப்பு விழிப்புணர்ச்சி தினம் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக கொண்டாட போகிறோம். கொண்டாட்டம் இல்லை, இது விழிப்புணர்ச்சி வளர்த்தாகணும். ஏன்னா this is a serious condition. ஒரு நொடியில் ஏற்படுற ஒரு விபத்துனால வாழ்நாள் பூரா கழுத்து கீழேயோ இடுப்புக்கு கீழேயோ செயல் இழந்து போயிடுறது. இது நிறைய மக்களுக்கு தெரியல. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், விழிப்புணர்ச்சி வளர்க்கலாம். சோல் ஃப்ரீயில் இங்கே இன்ஸ்பயர் சென்டர்னு திருவண்ணாமலையில் நடத்தின்னு வந்துருக்கோம். இது இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு பயிற்சி மையம். இங்கே ஃப்ரீ சர்வீசஸ் கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் ரீஹபிலிட்டேஷன் தேவையோ அவங்களுக்கு கொடுத்துட்டுருக்கோம். இந்த செப்டம்பர் 5, 6 தேதி, 5, 6, 7 தேதி எவ்ரி இயர் வருஷா வருஷம் இந்த 3 நாட்களும் நாங்கள் வந்து மாற்றி யோசி அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். மாற்றி யோசினா என்ன? நம்ம எதை பற்றி மாற்றி யோசிக்கணும்? வீல் சேரில் இருக்கிறவங்கெல்லாம் தண்ட சோறு, அவங்க எதுக்குமே உதவ மாட்டாங்க அப்படின்னு தான் எங்களுக்கே சொல்கிறாங்க. கோயிலில் வேண்டான்றாங்க, ஸ்கூலில் வேண்டான்றாங்க, காலேஜில் வேண்டான்றாங்க, போய் சம்பாதிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து மாற்றி எழுதணும்னு நினைக்கிறோம். நாங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு நாங்கள் போய் சம்பாதிக்கணும், எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும். எங்களுக்கு யாருக்கிட்டேயும் எங்களுக்கு பரிதாபம் தேவையில்லை. எங்களுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், எக்விட்டி வேணும். எங்களுக்கு போய் முயற்சி பண்ணால் முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும். எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் தரா மாதிரி ஒரு விழிப்புணர்ச்சி வளர்க்கணும். அதுக்காக தான் இந்த மாற்றி யோசி நடக்கிறோம். நீங்கள் எல்லாருமே எங்களை சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கள் சென்டருக்கு வந்து பாருங்கள், நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்னு பாருங்கள், அதை பற்றி கற்றுக்கோங்க. நீங்களும் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முதுகு தண்டுவடம் பாதிப்புனா என்னன்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் மேலேந்து விழறாங்க, அவங்க தெரியாததான் விழறாங்க, ஒரு நொடியில் ஆயிடும். ஸ்கூலில் காலேஜில் ஓட்டுற பசங்க கூட வண்டி கண்ணா பின்னான்னு ஓட்டுறாங்க, குடிச்சிட்டு ஓட்டுறாங்க, ஹெல்மெட் போடாத ஓட்டுறாங்க. தயவு செஞ்சு சாலை ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஒரு நொடியில் ஏற்பட்டுரும். அதை ஒண்டி நீங்கள் ஜாகிரதையாக இருந்துக்கணும். உங்கள் லைஃப் நன்னா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் வேண்டிக்கிறோம். அதுக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, முதுகு தண்டுவடம் பாதிப்பு ஆகாமல் இருக்கணும். அதுக்கான நீங்கள் விழிப்புணர்ச்சி வளர்த்துக்கோங்க. September 5th International Spinal Cord Injury Awareness Day அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.